மணல் பிரச்சனைனால என் வீட்டுக்கார மணிவாசம் அவரை மெட்டி கண் தலை நெத்தி கையை எல்லாத்திலையும் மெட்டி பொண்ணு ஸ்மார்ட்லேயே பொண்ணுட்டாங்க சார் நான் நாலு வயசுல ஒரு ஒரு வயசுல ஒரு பொண்ணு வச்சிருக்கேன் சார் என் நிலைமை என்ன ஆறுது இந்த மணல் பிரச்சனைனால ஒவ்வொரு பெண்களோட தாலி இலக்கப்படுது சார் நான் எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது நான் எங்க சார் போவேன் இந்த தமிழ்நாடு அரசு இதுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுக்கணும் சார்

போனதுக்கு உன்ன வெட்டிடு வேண்டானு மிரட்டினானுங்க நான் உடனே அண்ணனுக்கு நான் இப்படி சொல்கிறானுங்கன்னு சொன்னேன் அண்ணனுக்கு வந்து கேட்டது கெட்ட பார்த்த பேசி உன்ன வெட்டினா தானே சரி வருன்னு அண்ணன் சின்னண்ண மாமை மூணு வெட்டி சரமாதிரியா வெட்டி போட்டானுங்க அதுக்கு ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு கேட்க போனதுக்கு அம்மாலாம் கை சப்பேன வெட்டி பிடிச்சி மூணு பேரெல்லாம் வெட்டி எரிஞ்சுட்டாங்க பாட்டி வந்து இந்த மாதிரி அதுக்கு அதை பிடிச்சி கம்பியிலேயே இடுப்பு இடுப்பாக அடித்து அதுவும் ஊமக்காயமா பெட்டல கிடக்குது இந்த அகராதி ஆளு இந்த மூணு நாலு மாதமாக நடக்குது சார் வெங்கடேஷ் க கவியரசு மெயின் வெட்டனது வெங்கடேசன் கூட இருந்தது கவியரசு செந்தில் கோபி மணிகண்ட விவேக் இவரு அஞ்சு பேர் வந்து வெங்கடேஷ் மணிவாசகம் விட்டு விட்டு பாட்டிலே இறந்துட்டார் இன்னும் ரெண்டு பேர் குட்டிங்கிற யூகேஸ் அண்ணன்னு ஆனந்தமும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அம்மா பெட்டில் சிகிச்சை அளித்து வராங்க பாட்டிமா அம்மாலும் அம்மாச்சியும் இன்னொரு பையன் ஆனந்தா அவர் சின்ன சொல்றாங்க சொல்கிறாங்க மூணு பேர் ஆம்பளைங்க ஒரு ரெண்டு பேர் பொம்பளைங்க இதை மலன் பிரச்சனையில் தான் இப்படி பண்ணனது வெங்கடேஷ தான் வெட்டனது கூட அஞ்சு பேர் மொத்தம் ஆறு பேர் கணக்கு